பாக்கியலட்சுமி சீரியலுக்கு ஒரு எண்டு கார்டு போடணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, நாளுக்கு நாள் சோதனைகள் ரொம்ப அதிகமாக வந்துக்கிட்டே தான் போகுது அப்படின்னு சொல்லலாம். இப்போ அடுத்த சோதனை யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற யாருக்கும் கிடையாது, நம்ம இனியாவுக்கு தான். இன்னைக்கு எபிசோட்ல ஆரம்பத்தில் நம்ம பாக்கியா ரொம்ப ஆக்ரோஷமா சுதாகர்கிட்ட போய் பேசுறாங்க. என்னங்க நிதிஷ்க்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குது, இது என்ன ஏதுன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்ல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒன்றும் இல்லை சம்பந்தி, இது வந்து ஒரு சின்ன பிரச்சனை தான், பையன் கூட இருந்திருக்கான், அவன் மேல பழிய போட்டாங்க, அவ்வளவுதான் நடந்திருக்குது, நீங்க எதுக்கு கவலைப்படாதீங்க, அவனை எப்படியாவது வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லா ஏற்பாடுகளும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம், சீக்கிரமாவே அவன் வெளியே வந்துருவான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆனாலும் பாக்கியாவுக்கு மனசு கேட்கல, என்னடா இது இவர் இப்படி சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கேள்வி கேட்கிறாங்க. இது எப்படி நடந்தது, நிதிஷ்க்கு ஒரு வேளை அந்த பழக்கம்லாம் இருக்குதா அப்படின்ற மாதிரி கேட்க, ஐயோ சமந்தி அப்படிலாம் நினைக்காதீங்க, நிதிஷ் நல்ல பையன், அவன் சேர்க்க சரி கிடையாது, அவ்வளவுதான், மற்றபடி ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்க போங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம், இந்த பிரச்சனை எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நாங்கள் முடிச்சு விட்டுறோம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, அதை நம்பி இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா கிளம்பிடுறாங்க. ஸோ அப்படியே கட் பண்ணிங்கன்னா கோபி அண்ட் இனியா இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது இனியா கிட்ட வந்து நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் கோபி கேட்டுக்கிட்டு இருக்காரு. நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, நான் இப்போவும் சொல்கிறேன், அங்கே இருக்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் கிடையாது, நீ நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படின்னா எப்போ வேணா வந்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை டாட் பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம இனியா பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கூட வேலை பார்க்குற ஒரு பொண்ணு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த வழியாக போகும்போது, இனியா நம்ம நேற்று ஒரு கேஸை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம் ஞாபகம் இருக்கா, அந்த ட்ரக் டீலிங் கேஸு, அதில் அன்னைக்கு மாட்டினான்ல நிதிஷ் அப்படின்ற ஒரு பையன், அவன் இன்னைக்கு மாட்டியிருக்கிறா, அவனை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல இனியாவுக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ட்விஸ்ட்டை வந்து இனியா கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஸோ இனியாவுக்கு பெரிய அதிர்ச்சியை கொடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ யோசிக்கிறாங்க, அப்போ நிதிஷ்னா நம்ம கணவர் தானே, அட்டா பாவி டே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரெண்டு பேரும் ஷாக்கில் தான் இருக்காங்க. ஏன்னா கோபியும் அந்த இடத்துல தானே இருக்காரு. அந்த பொண்ணு பாட்டுக்கு சொல்ல வந்த விஷயத்தை எல்லாத்தையும் ஒன்று விடாம சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்போ செம்ம ஷாக்கில் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்ன செய்யறதுனே தெரியல. கோபி உடனே அழுக ஆரம்பிச்சிட்டாரு. இந்த எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணம், என்னால தான் இந்த பிரச்சனையெல்லாம் நடந்துச்சு, சி அவன் இப்படிப்பட்டவனா அப்படின்ற மாதிரி சொல்லி ரெண்டு பேரும் அழுதுகிட்டு இருக்காங்க. கோபியோட கண்ணெல்லாம் அப்படியே செவக்குது அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் கோபியால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன். ஏன்னா கைது பண்ணிட்டே போனாங்க, இதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும்? ஸோ நிதிஷும் ஜெயிலுக்கு போயிட்டாரு, இதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. ஸோ அழுதுகிட்டு இருக்காரு நம்ம கோபி. அண்ட் இனியாவுக்கு ஆறுதல் சொல்றாரு, நீ எதுக்கும் கவலைப்படாதமா, நான் தான் உன் வாழ்க்கையை இப்படி அழிச்சிட்டேன், நான் தான் உன்னோட பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அழுதுகிட்டு இருக்காரு. இனியாவும் ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அது போக அவங்கள வந்து நிதிஷ் தள்ளிவிட்ட விஷயத்தையும் சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, நான் இதை பத்தி கேட்டேன்டாடா அவன்கிட்ட, அவன் என்னை பிடிச்சி கீழே தள்ளி விட்டான் அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட்டும் பண்றாங்க. சின்னது உன் மேல கையை வச்சானா அப்படின்னு சொல்லி அவன் ரத்தமெல்லாம் கொதிக்குது அவருக்கு. ஆனாலும் இப்போதைக்கு எதுவுமே பண்ண முடியாது, ஏன்னா நிதிஷ் ஜெயிலுக்கு போயிட்டாரு, ஜெயிலுக்குள்ள போய் அடிக்க முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனால கோபி இப்போதைக்கு ரொம்ப அமைதியா இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் சரிம்மா வா நம்ம வீட்டுக்கு போகலாம், இதுக்கப்புறம் நீ அந்த வீட்டுக்கு போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கோபி இனியாவை கூப்பிட்டு வீட்டுக்கு கிளம்ப பாக்கியம் அங்கே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்னடா இது, இந்த விஷயத்தை நம்ம போய் இனியா கிட்ட சொல்லணுமா வேண்டாமா, ஒருவேளை அவளா தெரிய வந்துச்சுன்னா ரொம்ப வருத்தப்படுவா, ஸோ அவகிட்ட நம்ம சொல்லிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போது பாக்கியா கிட்ட வந்து நம்ம ஈஸ்வரி பேசுறாங்க, பாக்கியா பாக்கியா அப்படின்ற மாதிரி கூப்பிடுறாங்க.
பாக்கியா வந்து கண்டுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் அரட்டி கூப்பிட்றாங்க, ஏய் பாக்கியா என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நான் இவ்வளோ தூரம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு அசால்ட்டாக இருக்க, ஸோ எந்த நினச்சிக்கிட்டு நீ இவ்வளோ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, இது வேற பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. சமாளிச்சுட்டு அவங்க பாட்டுக்கு உட்காந்துருக்காங்க. ஈஸ்வரி போய் டிவியை போட்டாங்க, ஜெய் செய்தி ஓடிக்கிட்டு இருக்கு. உடனே நம்ம பாக்கியா ஓடி போய் அந்த செய்தியை ஆஃப் பண்ணுறாங்க. எதுக்கு அந்த செய்தியெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்ற மாதிரி சத்தம் போடுறாங்க. ஏம்மா இப்போதானம்மா வந்து உட்காந்தேன், இதில் உனக்கு என்னம்மா பிரச்சனை அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, அதெல்லாம் நீங்கள் பார்க்க வேணாம், போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இதனடா வம்பா போச்சு அப்படின்ற மாதிரி அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. கண்ணீரும் கவலையுமாக நம்ம கோபி அண்ட் இனியா வாசல்ல வந்து நிற்கிறாங்க. இதை பார்த்த பாக்கியாவுக்கு தெரிஞ்சு போச்சு, ரைட்ரா ஏதோ சம்பவம் நடந்திருக்குது, ஒருவேளை நிதிஷ் அரசான விஷயம் அவளுக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி அவங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு போக வேண்டாம் அப்படின்ற மாதிரி சம்திங் அந்த முடிவு எடுத்துட்டு தான் நம்ம கோபி வந்திருக்காரு. அண்ட் ஈஸ்வரி ஒவ்வொரு விஷயமா கேட்குறாங்க, நீ எங்கடா போயிட்டு வர அப்படின்ற மாதிரி கேட்க, இனியாவோட ஆபீஸ்க்கு தான் போனேன் அப்படின்ற மாதிரி கோபி சொல்றாரு. சரி இனியாவோட ஆபீஸ்க்கு போனேன் அப்படின்னா இனியா அப்படியே வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுட்டு வர வேண்டியதானே, நீ எதுக்கு இனியா இங்கே கூட்டு வந்த அப்படின்ற மாதிரி சொல்ல, கோபி இருந்துக்கிட்டு இனியா இனிமே அங்கே போக மாட்டா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஈஸ்வரிக்கு ஒன்றுமே புரியல. என்னது இனியா அங்கே போக மாட்டாளா, என்னடா சொல்ற, அது அவளோட வீடு, அங்கே தான் அவள் இருக்கணும், இங்கே எதுக்கு வந்தா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்போதான் ஒரு விஷயம் தெரிய வருது பாக்கியாவுக்கு, இனியாவுக்கு எல்லா விஷயம் தெரிய வந்துருச்சு, அதனால தான் இங்கே வந்துட்டாங்க அப்படின்ற விஷயத்த நம்ம பாக்கியா புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ பாக்கியா என்ன பண்றாங்க அப்படின்னா கேட்குறாங்க, என்னங்க என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்க, கோபி இதுக்கப்புறம் மறைக்க முடியாது, ஏன்னா இதுக்கப்புறம் உண்மையை சொல்லிதாகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் போட்டு உடச்சிடுறாரு. இந்த மாதிரி ட்ரக் கேஸ்ல மாட்டியிருக்கான் நிதிஷ் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் சொல்ல, பாக்கியாவும் அதே விஷயத்தை தான் சொல்கிறாங்க. ஆமாங்க நானும் அவர்கிட்ட போய் கேட்டேன், ஆனால் அவர் பெருசாக எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணலை. அதுக்கு பதில் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, இது சின்ன பிரச்சனை தான், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி என்னை அனுப்பிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, அப்போது எல்லா உண்மையும் போட்டு உடச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் எதுக்கு நம்ம பொத்தி பொத்தி வைக்கணும், இதுக்கப்புறம் நம்ம பொத்தி வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இனியா என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இல்லைம்மா இதுக்கப்புறம் அவர் வெளியெல்லாம் கொண்டு வர முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவங்களுக்கு ஒன்றுமே புரியலை. ஸோ இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே செழியன் வர்றாரு. அம்மா டிவி பற்றியா, நியூஸ் பற்றியா, என்ன நடந்துச்சு தெரியுமா, டேய் அதை பற்றி தான்டா பேசிக்கிட்டு இருக்காங்க, கொஞ்சம் அடங்கு அப்படின்ற மாதிரி சொல்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அப்போ செழியன்ட்ட எல்லாரும் விளக்குறாங்க, எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இனியா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதுக்கப்புறம்லாம் அவர் நம்மளால எதுவுமே பண்ண முடியாது, அவர் வந்து இன்னைக்கு மாட்டுறது வந்து இது முதல் தடவை கிடையாது, அவர் மாட்டுறது இது வந்து வழக்கமாக நடக்கிற விஷயம் தான், அவர் ட்ரக் அடிக்டர் இருக்குது, அது போக அப்படின்னு சொல்லிட்டு A to Z எல்லா விஷயத்தையும் போட்டு கொடுத்துட்றாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ தான் பாக்கியாவுக்கு ஒரு விஷயம் தெரியுது, இவங்க வந்து பெரிய பிரச்சனையில் சிக்கியிருக்காங்க இனியா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது பாக்கியா சொல்கிறாங்க, இவ்வளோ பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா நீ என்கிட்ட தாராளமாக சொல்லியிருக்கலாம்ல, இந்த மாதிரி பிரச்சனை போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, என்னால் முடிஞ்ச விஷயத்த பண்ணுவல்ல, ஏன் என்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு இனியா கூட நம்ம பாக்கியா சண்டை போடுறாங்க. ஆனால் இருந்தாலும் நீங்கள் வருத்தப்படுவீங்கன்னு தான் சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்ல, கண்டிப்பாக நான் இந்த விஷயத்தில் சுதாகரை நான் சும்மாவே விட மாட்டேன், அவன் யாருக்கிட்ட மோதணும் அப்படின்னு சொல்லி தெரியாமல் மோதிக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அண்ட் இதுக்கப்புறம் எதுக்கு உண்மையை மறைச்சிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இனியா எல்லா உண்மையும் போட்டு உடைக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுதாகர் ஒன்றும் என்ன டிவியில் பார்த்து அவருக்கு வந்து மகனை வந்து பிடிச்சி போய் அப்படின்லாம் கல்யாணம் பண்ணலை, உங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்காக மட்டும்தான் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்ல இங்கே பாக்கியாவுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆரம்பத்திலேருந்து இந்த குற்றச்சாட்டை நம்ம பாக்கியா வச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. இவங்களுக்கு முக்கியம் இனியாவோட வாழ்க்கை கிடையாது, இவங்களுக்கு தேவை என்னோட ரெஸ்டாரண்ட், அதுக்காக தான் இவங்க இப்படி விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு படிச்சு படிச்சு சொன்னாங்க பாக்கியா. ஆனால் அதை கொஞ்சம் கூட இவங்க பொருட்படுத்தவே இல்லை, அதை கண்டுக்கவே இல்லை அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஸோ அதை அவங்கள வந்து ஒரு மனுஷியாக கூட பார்க்கல. அதுக்கு பதில் வந்து நீ வந்து பொறாமையில் பேசுகிற, நீ வந்து இப்படி பேசுகிற அப்படி பேசுகிற, நீ வந்து எதுவும் தெரியாமல் பேசுகிற அப்படின்ற மாதிரி ஒட்டு மொத்தமாக எல்லாரும் அப்படி தான் சொன்னாங்க. ஸோ சொன்ன எல்லாருக்கும் செவுல எறிகிற மாதிரி இனியா ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ பாக்கியாவுக்கு மேலும் தூக்கி வாரி போட்டுருச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னம்மா சொல்கிற, இது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் இது எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, இதை நான் அப்பா கிட்ட இப்போ கிடையாது, நான் எப்போவோ அப்பா கிட்ட சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, எங்க இந்த விஷயம்லாம் உனக்கு தெரிஞ்சிருக்கல, ஏன் நீங்கள் சொல்லலை அப்படின்ற மாதிரி பாக்கியா கோபிகிட்ட கேட்க, கோபி அதுதான் நான் நீ வந்து வருத்தப்படுவ அப்படின்றதுனால தான் நான் சொல்லலை அப்படின்ற மாதிரி அவர் நழுவுறாரு. பாக்கியா பயங்கர கோவத்தில் இருக்காங்க. இப்போ ரெஸ்டாரண்ட் போனது கூட அவங்களுக்கு பெரிய விஷயம் கிடையாது, ஆனால் இனியாவோட வாழ்க்கை இப்படி போயிருச்சே. ஏன்னா ஆரம்பத்துலேருந்து அவங்க அதை தான் சொல்கிறாங்க, எனக்கு வந்து ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து ரெண்டாவது பிரச்சனை தான், பட் இனியாவுக்கு மட்டும் ஏதாவது பிரச்சனை தெரிஞ்சுன்னா நான் சும்மா விட மாட்டேன் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துலேருந்து சொன்னாங்க. பட் இனியாவுக்கு இப்போ சரியான பிரச்சனை வந்திருக்குது அப்படிங்கும்போது அவங்க என்ன செய்யறது எது செய்யறதுன்னு தெரியாமல் தான் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் பாக்கியா களத்தில் இறங்கி நம்ம சுதாகர் கிட்ட போய் சவால் விட போகிறாங்க. இது வரைக்கும் பாக்கியா சாதாரண பாக்கியா தான் பார்த்தேன், இதுக்கப்புறம் தான் சூப்பர் பாக்கியாவை நீ பார்க்க போற, இதுக்கப்புறம் உங்ககிட்ட ஒரு ரெஸ்டாரண்ட் கூட இருக்காது, எல்லாத்தையும் நான் பிடுங்கி நான் வச்சுக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ஏதாவது டயலாக் பேச தான் போறாங்க கிரிஞ்சித்தனமா. அதையும் சுதாகர் பார்த்துக்கலாம், உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்ல போகிறான். ஸோ ரெண்டு பேருக்கும் இடையில பயங்கரமான போட்டி நடக்க போகுது அப்படின்றது நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும் அப்படின்ற வயசு அவசியம் கிடையாது. இது எல்லாமே உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ இதுதான் இதுக்கப்புறம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாங்க அதுதாங்க நாளைக்கு எபிசோடில் பாக்கியா போய் சவால் விட போகிறாங்க நம்ம சுதாகர்கிட்ட. நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா, நீ என் மகள்கிட்டே மோதின, என்னோட விஷயம் போனதை பற்றி என்னோட ரெஸ்டாரண்ட் போனதை பற்றி எனக்கு பெரிய விஷயம் கிடையாது, ஆனால் என் மகக்கிட்ட நீ மோதின பற்றியா, நீ அங்கே தான் நீ பெரிய தப்பு பண்ணிட்ட, நான் யாருன்னு தெரியாமல் நீ மோதிட்ட அப்படின்ற மாதிரி சொல்லி பெரிய ஒரு என்ன சொல்ல ஒரு பயங்கரமாக ஒரு கோவத்தில் இருக்காரு. இந்த பிரச்சனை எங்கே போய் முடிய போகுது அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். அந்த ரெஸ்டாரண்ட்டை பாக்கியா மறுபடியும் எப்படியாவது அவங்க கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லி களமிறங்கி ஆட்டம் ஆரம்பிக்க போகிறாங்க. பார்ப்போங்க என்ன செய்கிறாங்க, எப்படி இந்த பிரச்சனை முடிவுக்கு வருது, என்ன செஞ்சு இந்த விஷயத்தை முடிக்கிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.